பல்லடத்தில் ஓடும் வேனில் இருந்து நெடுஞ்சாலையில் தவறி விழுந்த எருமை பத்திரமாக மீட்ட தீயணைப்பு துறை வீரர்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை வழியாக போத்தனூர் நோக்கி சென்ற வேன் ஒன்று எருமைகளை ஏற்றி சென்றுள்ளது. palladam பேருந்து நிலையம் எதிரே வேன் சென்றபோது உள்ளே இருந்த எருமை துள்ளி குதித்தபடி ஓடும் வேனில் இருந்து நெடுஞ்சாலையில் கீழே விழுந்தது. இதில் எருமையின் இடது கொம்பு முறிந்து ரத்தம் சொட்டிய நிலையில் எருமையின் உடலில் பலத்த சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டன. அதிர்ச்சி அடைந்த வேன் ஓட்டுநர் எருமையை அப்படியே விட்டுவிட்டு வேனுடன் ஓட்டம் எடுத்தார். எருமையின் கொம்பு உடைந்து ரத்தம் ஒருபுறம் வெளியேற உடலில் ஏற்பட்ட சிராய்ப்பு காயங்களுடன் சாலையில் துடித்தபடி கிடந்த எருமையை வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அருகே நின்றிருந்த ஆட்டோவை வரவழைத்து எருமையை ஏற்ற முயன்றனர். அதிக எடை காரணமாக எருமையை தூக்க முடியாததால் சாலையில் அதிக சூட்டில் இருந்த எருமையை பாதுகாக்க பொதுமக்கள் அதன் மீது தண்ணீர் ஊற்றி குளிர்வித்தனர். தொடர்ந்து தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறை வீரர்கள் பொக்லைன் இயந்திரத்தை வரவழைத்து கயிற்றின் உதவியுடன் எருமையை ஆட்டோவில் ஏற்றி கால்நடை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். படுகாயம் அடைந்த வாயில்லா ஜீவனை மீட்க நடந்த ஒரு மணி நேர போராட்டத்தால் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
சீக்கிரமா தூக்கிங்க. கொஞ்சம் தள்ளி.